மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமர்ந்திருக்கும் இந்த மேடையில் உடன் அமர்ந்திருக்கிற அமைச்சர்களுக்கும் கூட்டணி கட்சிகளுடைய மற்ற கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நம்முடைய அண்ணன் பழனியப்பன் அவர்களுடைய இல்ல திருமண விழா எல்லோரும் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றோம். அண்ணன் பழனியப்பன் அவர்களை பற்றி எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கல்ல என்றைக்குமே யாரிடமும் ஒரு கெட்ட பெயர் வாங்காதவர், ஒரு திறமையான செயல் வீரர். அப்படிப்பட்ட நல்ல மனிதருடைய திருமண விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல இன்றைக்கு மணமகள் வீட்டார் மற்றும் மணமகனுடைய அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மணமக்கள் இரண்டு பேரும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை வளர்ச்சியிலே இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறாரோ அதை போல அதே எண்ணத்தோடு அந்த உணர்வுகளோடு இன்றைக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கின்றார். தமிழ்நாடு போல இந்த மணமக்களும் மிகப்பெரிய உச்சத்தை தொட வேண்டும் என்று வாழ்த்து இன்றைக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட மணமக்களுக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வளர்ச்சியை பெற்று முதல் மாநிலமாக இன்றைக்கு வந்திருக்கின்றது. அதற்கு பிறகு இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை பார்த்தால் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் தான். அவ்வளவு வித்தியாசம் நமக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும். டெல்லியினுடைய எவ்வளவு ஆதரவு இருந்தாலும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை விட இவ்வளவு அதிகமாக நாம் இன்றைக்கு வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணமான தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எந்த மேடையிலே பேசினாலும் இதற்கு நான் மட்டும் காரணமல்ல, என் உடன் இருக்கின்ற படை தளபதிகள் அண்ணன் பழனியப்பன் போன்றவர்கள் இதற்கு முக்கிய காரணம் என்பதை ஒவ்வொரு மேடையிலும் இன்றைக்கு தவறாமல் சொல்லி வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வளர்ச்சியை நல்ல திட்டங்கள் மூலமாக இந்த நாலரை ஆண்டுகள் அமைத்த அடித்தளத்தின் மூலமாக இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை இன்றைக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு இந்த மணமக்கள் அவருடைய வாழ்த்துக்களோடு இன்றைக்கு வாழ்க்கையிலே இணைகின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்கள் வாழ்த்துக்களை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று நான் வாழ்த்துரையை முடிக்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை யார் என்ன சொன்னாலும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கை நன்றாக வைத்தோ அல்லது காவல்துறையை பலப்படுத்தியோ கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் நாம் நிறுத்திவிட முடியாது. இன்றைக்கு தேவையானது தமிழ்நாட்டுக்கு தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கத்தை பள்ளிகளிலே எப்படி கொண்டு வரலாம் என்பதை கண்டிப்பாக இத்தனை முயற்சிகளை செய்து இவ்வளவு வளர்ச்சியை பெற்றிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக தனி மனித ஒழுக்கத்திற்கான அந்த முயற்சிகளை, அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை வளர்த்துவதற்கான முயற்சிகளை செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக தமிழ்நாடு இன்னும் பல மடங்கு வளர்வதற்கு அது காரணமாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி மீண்டும் நான் மணமக்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இரண்டு தரப்பு மணமகன் மணமக்கள் தரப்பு குடும்பத்தாருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.